ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். ராகுவைப் போல் கொடுப்பான் இல்லை, கேதுவைப் போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்ல கேட்டதுண்டு. எல்லோருக்குமே ராகு கொடுத்து விடுவாரா, அல்லது எல்லோரையுமே ராகு கெடுத்து விடுவாரா? அதை போல எல்லோரையுமே கேது கெடுத்து விடுவாரா? அப்படியல்லாமல் எல்லோருக்குமே கேது கொடுத்தும் விடுவாரா? ராகு கொடுத்து வாழ்ந்தவர்களும் இருக்கிறார்கள், ராகு கெடுத்து வீழ்ந்தவரும் இருக்கிறார்கள். அதை போல கேது பகவானை கண்டு நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். கேது திசை நடந்தால் ஒரு சில பேருக்கு எதிர்மறையான பலன்கள் நடக்கும். ஆனால் கேது ஐந்தாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்த அதிபதியுடன் சேர்ந்தாலோ அல்லது அவர்களின் சாரம் வாங்கி இருந்தாலோ கேது கொடுத்துருவார். கேது திசையில் கோடீஸ்வரர்களானவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இந்த ராகுவும் கேதுவும் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் முதல்ல பார்க்க வேண்டும். லக்னத்திற்கு ரெண்டில் ராகு, அவ்வளவுதான்ப்பா, அவனுக்கு குடும்பமே இருக்காது. ஏழில் ராகு, கல்யாணமே ஆகாது. எட்டில் ராகு, தண்டனையை கொடுத்துருவார் என்றெல்லாம் சொல்லி உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை போல ரெண்டில் கேது, இவன் சன்னியாசி தான். ஏழில் கேதுப்பா, திருமணமே நடக்கிறதே சந்தேகம்தான். அப்படியே திருமணமானாலும் கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்கப்பா, ஏழில் கேது இருக்கிறனால, அதையால் கொஞ்சம் பார்த்து செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஐந்தில் கேது, கொஞ்சுவதற்கு பிஞ்சு இருக்காது. ஐந்தில் கேது இருந்தால் புத்திரபாக்கியமே இருக்காதா என்றால், ஐந்தில் கேது இருப்பவர்கள் குரு பார்த்தாலோ புத்திரஸ்தானாதிபதியோ புத்திரகாரகனோ குருவும் பார்த்தாலோ உங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைச்சிருங்க. ஆக பொதுப்படையாக ஐந்தில் கேது இருந்தால் கொஞ்சுவதற்கு பிஞ்சு இருக்காது, புத்திரபாக்கியமே இல்லை என்று அந்த ஜாதகங்களையும் ஒதுக்கிவிட முடியாது. இந்த மாதிரி இருக்கும் ஜாதகத்தில் குரு புதன் இவர்கள் ராகுவை பார்த்து விட்டாலோ அல்லது ஐந்தாம் இடத்து அதிபதியோ ஒன்பதாம் இடத்து அதிபதி சாரம் வாங்கி இருந்தாலோ அவர்கள் நல்ல பலனை செய்வதில் இந்த ராகுவும் கேதுவும் தவறுவது இல்லை.
மாறாக பாவக்கிரகங்களாகிய சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி இவர்களின் பார்வை பட்டாலோ அல்லது சேர்ந்தாலோ எதிர்மறையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற ஜாதகத்தை பாருங்கள். நம்பர் 1, நம்பர் 2 அப்படிங்கிற ஜாதகத்தை நான் போட்டு விட்ருக்கேன். இப்போ முதல்ல நாம் நம்பர் 1 ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு கடக லக்கணம். 4ஆம் இடம் துலாம் ராசியிலே ராகு, 10லே மேசத்திலே கேது இருக்கிறார். இப்படி இருக்கும் ஜாதகரின் தாயாரின் உடல்நிலை பாதிச்சுக்கிட்டே இருக்குங்க. மருத்துவ செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். பொருளாதார நெருக்கடியும் இருந்துக்கிட்டே இருக்கும். சுக்கிரன் வீட்டில் ராகு, கேந்திரத்தில் ராகு, 1, 4, 10இல் ராகு, 3 கேந்திரங்களிலும் கிரகங்கள் இருந்தால் அது கேந்திராதிபத்திய பாப கிரகங்கள் இருந்தால் தோஷத்தை அல்லவா கொடுத்து விடுவோம். 10இல் கேது, தொழிலையும் சரிக்கிட்டே போதுங்க, பொருளாதார நெருக்கடியும் உண்டாகும். ஆக இந்த நம்பர் 1 ஜாதகம் ராகு கொடுப்பாரா கெடுப்பாரா அப்படின்னா கொடுப்பதற்கு கொஞ்சம் தயக்கத்திலேயே இருப்பார். நம்பர் 2 ஜாதகத்தை பாருங்கள். இதுவும் கடகலக்கணம். 2இல் கேது, 8இல் ராகு. 2இல் கேது இருப்பது இவரின் குடும்ப வாழ்க்கையை பாதிச்சிருச்சுங்க, சிறப்பாக இருக்காது அப்படின்னே சொல்லிடலாம். தெய்வ பக்தி என்பது துளியும் இவருக்கு இருக்காது. 2ல் சிம்மத்தில் போய் கேது பகைமை ஆயிட்டார். ஏன் ஒரு நாத்திகராக கூட இருப்பார். கடவுள்லாம் இல்லை, சாமி இல்லை, ஆன்மீகத்தின் மீது ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டு வெறுப்புடனே பேசி கொண்டிருப்பார். அப்போ இந்த 2இல் கேது இருந்தால், அதுவும் பகைமை பெற்றிருந்து சுபர்கள் பார்வை இல்லாமல் இருந்தால் இப்படியெல்லாம் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பம், 2ஆம் இடம் தடம் குடும்பம் வாக்குஸ்தானம், 2ஆம் இடம் குடும்பம் பிரிந்து இருக்கும். அஸ்தம ராகு தொழில் ஸ்தானத்தை 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் பின்னடைவையே கொடுக்கும். ஒரு இடத்தில் இருந்து ஒரு தொழிலை செம்மையாக செய்வாரா என்றால் காலில் சக்கரம் மாட்டிகிட்டு இருக்க மாதிரி இங்கே ஒரு 3 மாதம் இருப்பார், அங்கே ஒரு 3 மாதம் இருப்பார், அப்படி ஓடிக்கிட்டே இருப்பார். ஆக இந்த 8இல் கேது இருந்து 10ஆம் இடத்தை பார்ப்பது தொழிலில் ஒரு இடத்தில் இருக்க மாட்டார், சறுக்கல்களை சந்தித்து கொண்டே இருப்பார். மரத்திற்கு மரம் தாவும் மந்தியைப் போல தான் செய்யும் தொழிலை மாற்றிக்கிட்டே இருப்பார். அப்போ எப்படி இருக்கும்? மாற்றிக்கிட்டே இருந்தால் வருமானங்கள் குறைபாடு, வாழ்க்கையில் வளங்கள் குறைவு, இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். சாணியேற முளம் வலிக்கிய கதை தான் இந்த மாதிரி நம்பர் 2 ஜாதகத்திற்கு. 8இல் ராகு இருந்தால் அவர்கள் ஆள் இல்லாத இடத்தில் டீ ஆற்றிக்கிட்டு இருப்பாங்கங்க. ஆள் இல்லாத இடத்துல ஏங்க டீ ஆற்றுறீங்க? கூட்டமாக இருக்கிற இடத்துல டீ கடை போட்டால் தான் டீ ஓடும். 2, 7, 8இல் ராகு அண்ட் கேது இப்படியெல்லாம் இருந்தால் இப்படியெல்லாம் நடக்கும்.
என்றால் அதுதான் அப்படித்தான் நடக்கும். ஆனால் அதற்கும் ஒரு விதிவிலக்கு இருக்குல்ல. ராகு கேது லக்ன சுப கிரகங்கள் பார்த்தாலும் ராகுவும் கேதுவும் 1ஆம் இடம், 5ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடத்தின் சாரம் வாங்கி இருந்தாலும் மேலே சொல்ல பலன்கள் அனைத்தும் மாறும். ராகுவும் கேதுவும் சுபத்தன்மை பெற்றுவிட்டால் யோகங்களாக மாறிவிடும். தோஷங்களை யோகங்களாக மாற்றுவது சுபக்கிரகங்கள் பார்த்தால் மட்டுமே அது சாத்தியக்கூறாகும். அப்படி பார்க்கும் பொழுது 2ல் ராகுங்க, 2இல் ராகு இருந்தால் 8இல் கேது கண்டிப்பாக இருப்பார். 2இல் கேது இருந்தால் 8இல் ராகு இருப்பார். 7இல் ராகுங்க, திருமணமே நடக்குமா நடக்காதா? 7இல் கேதுங்க, திருமணத்தை தள்ளி போய்கிட்டே இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம்? ராகு கேதுக்கு உரிய சரியான பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள். உங்கள் நட்சத்திரம் என்னவோ அதற்கு 2வது நட்சத்திரம், 6வது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம், 9வது நட்சத்திரம் அந்த தாராபலன்களை பார்த்து அந்த தாரைக்கு என்ன சிம்பல் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தாராபலனை நாடினால் தரமுடன் வாழலாம். ராகுவும் கேதுவும் இப்படியாகப்பட்ட இடத்தில் இருந்தால் நல்ல பலன்களையும் செய்வார்கள், மாறாக கெடுபலன்களையும் செய்வார்கள். எம்ஜிஆர் மறைந்த முதல்வர், தமிழக முதல்வர் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு ராகுதான் 18 வருடங்கள் அவரை உயர்த்தி விட்டார் என்றால் அதுதான் உண்மை. ராகு அதைத்தான் சொல்லுவார்கள், ராகுவை போல் கொடுப்பான் இல்லைம்பாங்க. ராகு கொடுத்தாலும் அபரிதமாக கொடுத்து விடுவார். ஆனால் ராகு 8ஆம் இடத்திலேயோ 2ஆம் இடத்திலேயோ 7ஆம் இடத்திலேயோ இருந்து சுபர்கள் பார்க்கா வண்ணம் இருந்தால் கெடுத்து விடுவார். அதை போல கேதுவும் 2, 7, 8இல் இருந்தால் நெகட்டிவ் பலன்களையே ஏற்படும். இதையே ராகு அந்த கேதுவுடன் சுபகிரகங்கள் சேர்ந்தாலும் 1, 5, 9 கூடிய கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் அவர்களுடைய பார்வைப்பட்டாலும் கேது பகவான் 1, 5, 9 கூடிய சார பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் நல்ல பலன்களையே பெறுவார்கள். ஆக இந்த ராகுவும் கேதுவும் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாங்க, எந்த பொசிஷனில் இருக்கிறாங்க, யார் யாரை பார்க்குறாங்க, இதையெல்லாம் பார்த்து பிறகுதான் பலன்களையே சொல்ல வேண்டும். பொத்தாம் பொதுவாக இந்த ராகு கொடுத்துருவார், கேது கெடுத்துருவார், அப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே போக முடியாது. ராகுவால் வாழ்ந்தவர்களும் இருக்கிறார்கள், ராகுவால் வீழ்ந்தவர்களும் இருக்கிறார்கள், கேதுவால் கெடுபலன்களை சந்தித்தவர்களும் இருக்கிறார்கள், கேது கொடுத்து கோடீஸ்வரனாக வாழ்ந்தவர்களும் இருக்கிறார்கள். ஆக ராகுவும் கேதுவும் உங்கள் ஜாதகத்திலே எப்படி இருக்கிறார்கள் என்று பார்த்து தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நல்ல நிலையில் இருந்தால் நல்லதே நடக்கும்.
எதிர்மறையான கெடுபலனை செய்யக்கூடிய இடத்தில் இருந்தால் அந்த ராகுவிற்கும் கேதுவிற்கும் சரியான பிரீத்தி என்று சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்து இந்த ராகு கேதுவின் பிடியிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.